எங்கள் Ambedkar உயிரை விட்டார். எதற்கு? அரசியலமைப்பு சட்டம் இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும். அதுக்கு மோடி என்ன சொல்றாரு, அமித்ஷா என்னன்னு சொல்றாரு, என்னையா உன்னா எல்லாத்துக்கும் Ambedkar பேர் இருக்கு, இதே பெருசா உங்கள் பொழப்பா போச்சு, நான் அதுக்கு இன்னும் புண்ணியமா கிடைக்குன்றாரு. யாரு? அதற்கு எதிர்த்து தான் சொல்றேன், Ambedkar ஐ இழிவுபடுத்தாதே. இன்றைக்கு Ambedkar இல்லை என்றால் பின்தங்கிய மக்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியாது. இது எதிர்த்து குரல் கொடுத்தோன்னே என்ன பண்றாங்க தெரியுங்களா? அவங்களும் Ambedkar ஆதரிக்கிறாங்களா? Ambedkar க்கு எதிராக பேசிட்டு எப்படி பிளேட்டை திருப்பி போடுறான் பார். நான் இப்ப Ambedkar ஐ அவங்க ஆதரிக்கிறான். வந்து நேற்று அமைதியான முறையில் நாங்க என்ன சொன்னோம், ராகுல் காந்தி தலைமையிலே நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம். நாங்க 10:15 சொல்றோம். என்ன பண்றாங்க பாஜக? 10 மணிக்கு அந்த படிக்கட்டுல ஃபுல்லா உட்காந்துட்டு எங்களை யாருமே உள்ள விடல. விட்டு பிறகு அவனே ஒருத்தன் டபால்னு கீழே விழுற மாதிரி விழுறோம். கீழே விழுந்து ஐயோ ராகுல் காந்தி என்னை தள்ளி விட்டார், ராகுல் காந்தி தள்ளி விட்டார். ராகுல் காந்தி இப்ப ஏய் நான் உன்னை பார்க்க கூட இல்லையப்பா, நான் பார்க்காம இப்படி பாரு அவர் தள்ளி விடுன்றாரு. அதுக்கு அது ஆச்சும் பரவாயில்ல. ஒரு பெண் எம்பி ராகுல் காந்தி நேராக என்னை பார்க்க வந்தார், நடந்து வந்தார். பார்த்தோன்னே எனக்கு வந்து ரொம்ப அசிங்கமா இருக்கு, என்னை வந்து மானபங்கம் படுத்தி விட்டார். அவர் அங்கேயோ அங்கேயோ நடந்து வந்தாராம், அதை பார்த்து அம்மாக்கு மானபங்கம் ஆச்சா. இதெல்லாம் ராகுல் காந்தி மீது. அதாவது அவனுங்க நினைச்சா அவனுங்க என்ன யார் தெரியுதா புரியுதா? அவனுங்க நினைச்சா எதா வேணாலும் சொல்லுவானுங்க. கேட்பவன் கேட்கறவன் இருந்தா வச்சுக்கிய எல்லாத்தையும் சொல்லுவானுங்க. நம்ம சொல்லி உடனே அவங்க மீடியால ராகுல் காந்தி மீது வழக்கு, ராகுல் காந்தி கைது செய்ய. டேய் உண்மையான பிரச்சனையை விட்டுட்டீங்களடா. என்ன பிரச்சனை? உண்மையான பிரச்சனை அதானி பிரச்சனையை பத்தி பேசலையடா. நீங்க இங்க இருக்காரு அண்ணாமலை என்ன சொல்றாரு? அதானி முதல்வரை பார்த்தார். முதல்வரையே பார்க்கல. ஏன்பா அதானி எங்க நண்பரா? எங்க கூடியா கோலி ஆடுறாரு, எங்க கூடியா காபி சாப்பிடுறாரு. ஏப்பா மோடி கூட ஒட்டி உறவாடுகின்ற ஒரே நபர் யார் என்றால் அது அதானி தானே. இன்னைக்கு அமெரிக்காவே அவர் குற்றவாளி, ஊழலுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கான்னு சொல்றாங்க. அதற்கு அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னு நீ கோர்ட்ல போய் கேஸா போடு. ஏன்பா ஒவ்வொருத்தர் மேல இன்னைக்கு இடி கேஸ் போட்டிய, கோர்ட்ல போய் கேஸா போட்ட, உனக்கு சாதகம் இல்லாவிட்டால் உனக்கு தராவிட்டால் கேஸா போடுறேன். இன்றைக்கு இந்தியாவின் மிகப்பெரிய பிரச்சனை ஊழல். அந்த ஊழலை செய்து கொண்டிருக்கிற ஒரே கட்சி மோடி கட்சி, பாஜக கட்சி. இதுல கொடுமை என்னன்னா அந்த Ambedkar பிரச்சனை பெருசா இருக்க, நம்மளாம் வீட்டு போல பேச தெரியல. ஒருத்தன் போய் பேட்டி கேட்கறாயா, யாருக்கிட்ட? நம்ம எடப்பாடி கிட்ட. பயம். என்ன சொல்றாரு இந்த மாதிரி என்னங்க இந்த மாதிரி Ambedkar பத்தி தப்பா வந்து உள்துறை அமைச்சர் பேசிட்டார். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்ன கருத்தை எதிர்த்து ஏற்கனவே அவர் அமைச்சர் என்ன ஜெயக்குமார் அவர்கள் பதில் அளித்து விட்டார். அதே பதிலை என் பதிலாக நீங்கள் எடுத்துக்கணும். ஆடா பாவி, கேட்ட கேள்விக்கு நேரா பதில் சொல்றான் அப்படின்னு உள்ளுக்குள்ள உதறது இல்ல. அப்போ ஏடிஎம்கே அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி உறுதி என்பதை சொல்லாம சொல்லிட்டியப்பா. நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள போவதில்லை.
ஏற்கனவே மாணவர்கள்லாம் கைத்தட்டி சீக்கிரமாக போங்க சீக்கிரமாக போங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஓரிரு கருத்துக்களை நான் உங்களிடையே சொல்லி பதிவிட்டு நான் செல்லலாம் இருக்கேன். ஏனென்றால் இன்றைக்கு ஒரு சிறப்பான திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு மாணவர்களெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் பாதி பேர் ஸ்கூல் யூனிஃபார்ம்லேயே வந்திருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 200 ஆண்டுக்கு முன்பெல்லாம் நாமெல்லாம் படிக்கவே முடியாது. ஒரு வகுப்பினர் மட்டும்தான் பள்ளிக்கு போகலாம். அதாவது கேட்டாங்க ஒருத்தன், ஏன்பா இந்தியாவில் ஜனத்தொகை இவ்வளோ இருக்க, ஒலிம்பிக்கில் ஏன்பா நீங்கள் வரமாட்டேன்றீங்க, எதுலேயுமே நீங்கள் வரமாட்டேன்றீங்களே, ஜனத்தொகை வச்சு நீங்கள் என்ன தான் செய்கிறீங்க? அப்போ அதுக்கு பதில் சொன்னேன், நாங்கள் என்னங்க பண்ணுறது, எங்கள் வழக்கம் அப்படி. என்ன பண்ணாங்க, இன்னொன்னா 100 கோடி மக்களா, அதில் 50 கோடி பெண்கள். பெண்கள் படிக்கக்கூடாது, வீட்டில் சமைச்சா போதுன்னு படிக்காமல் வச்சுக்கிட்டான். மீதி இருக்கிற 50 கோடி பேர் என்ன பண்ணா, 3% உயர் ஜாதியினர் மட்டும்தான் படித்தான், உயர் ஜாதியினர் மட்டும்தான் கிரிக்கெட் ஆடினான், எல்லாம் அவன் தான் பண்ணான். நம்மளாம் என்ன பண்ணோம், கையை கட்டிட்டு துணி இல்லாமல் துணியை இடுப்பில் கட்டிக்கிட்டு வேலைக்கு போனோம். அதை மாற்றி அமைத்தர் யார் என்றால் தந்தை பெரியார். முதல்ல என்ன சொன்னார், பெண்களை படிக்க வைன்றார். எதுக்கு பாதி ஜனம் வீட்டில் உட்காந்துருக்கணும், அவங்க படிக்கணும். படித்தாங்க. பிறகு ஏன் இவ்வளோ வருஷமா எங்களை படிக்கணும் கஷ்டப்பட்டியே, எங்களுக்கு இடஒதுக்கீடு யார்? அண்ணா கேட்டார். அதை நிறைவேற்றி காட்டுவது யாரா? கலைஞர் அவர்கள். கலைஞர் பண்ணாரா? அடுத்த தளபதி வந்தார், நான் முதல்வர் திட்டம் எல்லாத்தையும் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை திட்டங்களை கொடுத்து நீ படி, நீ படி, அந்த படிப்பை உன்னிடந்து யாரும் திருட முடியாது, சொத்தை திருடலாம், படிப்பு கல்வி அறிவை திருட முடியாது, உங்களை படிக்க சொன்னார்கள். ஏன் நான் சொல்கிறேன் என்றால், இன்று இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறீர்களே, உங்களுக்கு இடம் ஒதுக்கி தந்த பெருமை யாருக்கு சேருவா? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் சேரும். இதே பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆட்சி இருக்கு, கிட்டத்தட்ட 10 வருஷமா இருக்காங்க. என்ன சாதனை படைச்சாங்க தெரியுமா? நம்ம இருக்கும்போது மண்டல் கமிஷன் கொண்டு வந்தோம், பிற்படுத்தவருக்கு இட ஒதுக்கீடை நாம் கொடுத்தோம். அவங்களும் இட ஒதுக்கீடு கொடுத்தாங்க. யாருக்கு கொடுத்தாங்க தெரியுமா? அதாவது பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியவர்கள். அப்போ நம்மளாம் பொருளாதார, உனக்கு கையில் காசு இல்லையா, வருமானம் இல்லை, அதனால் பொருளாதாரம் இல்லாதவர் தானே சொல்லணும். இல்லை, ஓபிசிக்கு கிடையாது, எஸ்சிக்கு கிடையாது, எஸ்டிக்கு கிடையாது, மற்ற ஜாதிகள் உண்டு. மற்ற ஜாதியில் என்ன ஜாதி? உயர் ஜாதிக்கு மட்டும்தான் 10% இருக்கிறது 3%, ஆனால் அவங்களுக்கு 10%. சரி, அந்த வரம்பு எவ்வளோ வைக்கிறாங்க தெரியுங்களா? பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு எப்படின்னா வருஷத்துக்கு 8 லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்தாங்கன்னா, எப்பா 8 லட்சம் ரூபாய் 70,000 ரூபாய் மாதம் மாதம் வாடகை சம்பளம் வாங்குறவன் பொருளாதாரத்தில் பின்தங்கி வேணா.
எப்படி பார், அவர்கள் சாதகமாக செய்து இப்பொழுது கூட வர்ணாசிரமத்தை கொண்டு வந்து நம்மை ஒடுக்க பார்க்கிறார்கள். நம்மை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. புதிய கல்விக் கொள்கை என்று கொண்டு வந்தார்கள். என்ன புதிய கல்விக் கொள்கை என்று நம்மளாம் படித்து முன்னேறிட்டோம். இப்போ புதுசாக கொண்டு வரான். என்ன பண்ணால் 5ஆம் கிளாஸில் வரைக்கும் ஒரு எக்ஸாம் வைப்பாங்களாம். என்ன 5ஆம் கிளாஸில் என்ன எக்ஸாமு? நீ படிக்கிறியா ஃபெயில் ஆகிறியான்னு. நீ ஃபெயில் ஆனால் உங்கள் அப்பாவோட குலத்தொழிலுக்கு போயிடு. உங்கள் அப்பா தச்சு வேலை பார்க்குறாரா, நீ தச்சு வேலைக்கு போயிடு. உங்கள் அப்பா வந்து செருப்பு தைக்கிறாரா, நீ செருப்பு தைக்க போயிடு. உங்கள் அப்பா முடி திருத்துறாரா, நீ முடி திருத்துறா வேலைக்கு செய். அட பாவிகளா, ஸ்கூல் ட்ராப் அவுட் இருக்கக்கூடாதுன்னு அந்த திராவிட மாடலில் பசங்க படிக்கணும், கீழே பள்ளியை விட்டு வெளியேறக்கூடாது என்பதுதான் ஒரு நல்ல அரசுக்கு இது. ஆனால் இது என்ன பண்ணுறாங்க, வர்ணாசிரமத்தை கொண்டு வந்து குலத்தொழிலை புகுத்த பார்க்கிறார்கள். அதை எதிர்த்த ஒரே முதலமைச்சர் யார் என்றால் நாம் தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி சொல்லலாம். இது நடக்காது, எங்கள் பிள்ளைகள் படிப்பார்கள், 12 படித்து காலேஜுக்கு போவாங்க, காலேஜ் போய் உலக அளவிலே சிறந்து விளங்குவார்கள். இதுதான் திராவிட மாடல். அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இப்போ நாடாளுமன்றம் நேராக வருகிறேன். அங்கே பெரும் பிரச்சனை. என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை, அவர்களுக்கு பிற்படுத்த மக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. யார்? பிஜேபி. என்ன பண்ணுறாங்க, இப்போ புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வராங்க. என்ன சட்டம்? ஒரே நாடு ஒரே தேர்தல். ஏப்பா இந்த எம்பி எலெக்ஷன் நடத்தினிய, ஒரே நாளில் நடத்தினியா? 7 கட்டமாக பிட்டு பிட்டாக போட்டு நடத்தினல, அது கூட உன்னால் ஒரே சமயத்தில் பண்ண முடியல. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் பார்லிமெண்ட் எலெக்ஷன் எப்போ நடக்குதோ அப்போ தான் அனைத்து சட்டமன்ற தேர்தல் நடக்கும். நடுவில் ஏதாவது ஒரு சட்டமன்ற தேர்தலில் மெஜாரிட்டி போச்சு, ஆட்சி போச்சுன்னா யார் கண்ட்ரோல் வரும்? ஒன்றிய அரசு கண்ட்ரோல் வரும். அது என்ன பாண்டிச்சேரி மாதிரி ஒரு அவங்க கண்ட்ரோல் எடுத்துப்பாங்க. நாளைக்கு ஒன்றிய அரசில் ஆட்சி பண்ணல, இப்போ சென்னை தமிழ்நாட்டில் நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம். ஆனால் ஒன்றிய அரசில் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியல. ஒன்று என்ன பண்ணுவாங்க, திருப்பியும் ஒரு எலெக்ஷன் வைப்பாங்க. அதாவது பணத்தை சேமிக்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ண. இதுக்கு தான் சொன்னோம், அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படாதீர்கள். எங்கள் அம்பேத்கர் உயிரை விட்டார், எதற்கு? அரசியலமைப்பு சட்டம் இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும். அதுக்கு மோடி என்ன சொல்றாரு, அமித்ஷா என்னன்னு சொல்றாரு, என்னையா உன்னா எல்லாத்துக்கும் அம்பேத்கர் பேர் எடுத்து இதே பெருசாக உங்கள் பொழப்பா போச்சு, இன்னும் அதுக்கு இன்னும் புண்ணியமாக கிடைக்குன்றார். யாரு? அதற்கு எதிர்த்து தான் சொல்றேன், அம்பேத்கரை இழிவுபடுத்தாதே. இன்றைக்கு அம்பேத்கர் இல்லை என்றால் பின்தங்கிய மக்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியாது. இது எதிர்த்து குரல் கொடுத்தோன்னே என்ன பண்றாங்க தெரியுங்களா? அவங்களும் அம்பேத்கர் ஆதரிக்கிறாங்களா? அம்பேத்கருக்கு எதிராக பேசிட்டு எப்படி பிளேட்டை திருப்பி போடுறான் பார், நான் இப்போ அம்பேத்கரை அவங்க ஆதரிக்கிறான். வந்து நேற்று அமைதியான முறையில் நாங்கள் என்ன சொன்னோம், ராகுல் காந்தி தலைமையிலே நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு.
நாங்கள் 10:15 சொல்கிறோம். என்ன பண்ணுறாங்க பாஜக? 10 மணிக்கு அந்த படிக்கட்டில் ஃபுல்லாக உட்காந்துட்டு எங்களை யாருமே உள்ளே விடல. விட்டு பிறகு அவனே ஒருத்தன் டபால்னு கீழே விழுற மாதிரி விழுறோம். கீழே விழுந்து ஐயோ ராகுல் காந்தி என்னை தள்ளி விட்டார், ராகுல் காந்தி தள்ளி விட்டார். ராகுல் காந்தி இப்போ ஏய் நான் உன்னை பார்க்க கூட இல்லையப்பா, நான் பார்க்காம இப்படி பாரு அவர் தள்ளி விடுன்றாரு. அது ஆச்சும் பரவாயில்ல. ஒரு பெண் எம்பி ராகுல் காந்தி நேராக என்னை பார்க்க வந்தார், நடந்து வந்தார். பார்த்தோன்னே எனக்கு வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கு, என்னை வந்து மானபங்கம் படுத்திவிட்டார். டேய், அவர் அங்கேயோ அங்கேயோ நடந்து வந்தாரா, அதை பார்த்து நம்மாக்கு மானபங்கம் ஆச்சா? இதெல்லாம் ராகுல் காந்தி மீது. அதாவது அவனுங்க நினைச்சா அவனுங்க என்ன யார் தெரியுதா புரியுதா? அவனுங்க நினைச்சா எதை வேணாலும் சொல்லுவானுங்க. கேட்பவன் கேட்கறவன் இருந்தா வச்சுக்கிய எல்லாத்தையும் சொல்லுவானுங்க. நம்ம சொல்லி உடனே அவங்க மீடியாவில் ராகுல் காந்தி மீது வழக்கு, ராகுல் காந்தி கைது செய்ய. டேய், உண்மையான பிரச்சனையை விட்டுட்டீங்களடா. என்ன பிரச்சனை? உண்மையான பிரச்சனை அதானி பிரச்சனையை பற்றி பேசலையடா. நீங்க இங்க இருக்காரு அண்ணாமலை என்ன சொல்றாரு? அதானி முதல்வரை பார்த்தார். முதல்வரையே பார்க்கல. ஏன்பா அதானி எங்க நண்பரா? எங்க கூடியா கோலி ஆடுறாரு, எங்க கூடியா காபி சாப்பிட்றாரு? ஏப்பா மோடி கூட ஒட்டி உறவாடுகின்ற ஒரே நபர் யார் என்றால் அது அதானி தானே. இன்னைக்கு அமெரிக்காவே அவர் குற்றவாளி, ஊழலுக்கு லஞ்சம் கொடுத்துருக்கான்னு சொல்றாங்க. அதற்கு அமித்ஷா என்ன சொல்றாரு? அப்படின்னு நீ கோர்ட்டில் போய் கேஸா போடு. ஏன்பா ஒவ்வொருத்தர் மேல இன்னைக்கு இடி கேஸ் போட்டிய, கோர்ட்டில் போய் கேஸா போட்ட, உனக்கு சாதகம் இல்லாவிட்டால் உனக்கு தராவிட்டால் கேஸா போடுறேன். இன்றைக்கு இந்தியாவின் மிகப்பெரிய பிரச்சனை ஊழல். அந்த ஊழலை செய்து கொண்டிருக்கிற ஒரே கட்சி மோடி கட்சி, பாஜக கட்சி. இதில் கொடுமை என்னன்னா, அந்த அம்பேத்கர் பிரச்சனை பெருசா இருக்க, நம்மளாம் வீட்டு போல பேச தெரியல. ஒருத்தன் போய் பேட்டி கேட்குறாயா, யாருக்கிட்ட? நம்ம எடப்பாடி கிட்ட. பயம். என்ன சொல்றாரு? இந்த மாதிரி என்னங்க இந்த மாதிரி அம்பேத்கர் பற்றி தப்பா வந்து உள்துறை அமைச்சர் பேசிட்டார். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்ன கருத்தை எதிர்த்து ஏற்கனவே அவர் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் பதில் அளித்து விட்டார். அதே பதிலை என் பதிலாக நீங்கள் எடுத்துக்கணும். ஆனா பாவி, கேட்ட கேள்விக்கு நேரா பதில் சொல்றா அப்படின்னா உள்ளுக்குள்ள உதறது இல்லை. அப்போ ஏடிஎம்கே அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி உறுதி என்பதை சொல்லாம சொல்லிட்டியப்பா. இது கள்ள கூட்டல, இதுக்கு இல்லை, இது வரைக்கும் திரைமறைவில் இருந்தது பயம். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் எதிராக யார் செயல்பட்டாலும் எதிர்க்கின்ற துணிவு உள்ள ஒரே கட்சி திமுக. திமுக நம் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், நமது உதய எம்பி சட்டமன்ற உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின். இந்த நல்ல வாய்ப்பை தந்த அனைவரும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி நண்பர்களே வாங்க முடிச்சுக்கலாம்.